TNPSC Group 4 தேர்வு மாதிரி வினாவிடை. தமிழக வளர்ச்சி நிர்வாகம். தமிழ்நாடு நகர்ப்புற சுகாதார திட்டம் டேஸ் நாட்டு ஆதரவுடன் செயல்படுத்தப்படுகிறது. ஜப்பான். தேசிய ஊரக நல அமைப்பு எந்த ஆண்டு ஆரம்பிக்கப்பட்டது? 12 ஏப்ரல் 2005. தமிழ்நாடு மின்சக்தி வழங்கல் தேவைகள் அனல், புனல், அணு உலைகள் மூலமாக கிடைக்கிறது. பின் வருபவைகளை பொருத்துக. அனல் கல்பாக்கம், கூடங்குளம். புனல் கயத்தாறு. அணு உலை மரவக்கண்டி, கீழமேட்டூர், நெல்லித்துறை. காற்றாலை ஆற்றல் தூத்துக்குடி, மேட்டூர். விடை 4 1 4 3 1 2. தமிழ்நாட்டு வேளாண் ஏற்றுமதி மண்டலங்கள் எங்கு அமைந்துள்ளது? ஓசூர், ஊட்டி, நிலக்கோட்டை, மதுரை. 1, 2 மற்றும் 3 தான் சரி. தமிழகத்தில் அறிமுகப்படுத்தப்பட்டுள்ள மக்கள் போர்ட்டலின் நோக்கம் யாது? அவங்களோட நோக்கம் வந்து மாநில அளவிலான முழுமையான குடியிருப்போர் தரவுகளை மின்னணு முறையில் நிர்வகித்தல். மின் ஆளுகை இந்தியாவில் டேஸ் மாநிலத்தில் தொடங்கப்பட்டது. கேரளா. விவசாயம் சார்ந்த தகவல்களை தனிப்பட்ட முறையில் அளிப்பதற்காக தமிழக அரசால் அறிமுகப்படுத்தப்பட்ட கைபேசி செயலி உழவன். மூன்றாம் பாலின நல வாரியத்தை நிறுவிய முதல் மாநிலம் எது? தமிழ்நாடு. முதல் மாநில நிதி ஆணையம் உருவாக்கப்பட்ட ஆண்டு 1994. கீழ்காண்பனவற்றுள் சரியாக பொருத்தப்பட்டுள்ளதை தேர்ந்தெடுக்க. TANCEM 1976, SIPCOT 1965, TANSI 1970, TIIC 1949. விடை வந்து 1 4 தான் சரி. பெருந்தொற்று நோயினால் முடக்கப்பட்ட காரணத்தால் உருவான கற்றல் குறைபாட்டை சரி செய்வதற்கு உருவாக்கப்பட்ட திட்டமே டேஸ் ஆகும். இல்லம் தேடி கல்வி திட்டம். ஆசியாவின் டெட்ராய்ட் என்று சென்னை ஏன் அழைக்கப்படுகிறது? மோட்டார் வாகனம் தொழில் இருப்பதனால். சரியான கூற்றுகளை காண்க. உறுப்பு மாற்று சிகிச்சையில் சிறந்த மாநில விருதினை தமிழ்நாடு ஆறாவது முறையாக பெற்றுள்ளது. பேட்டி பச்சாவ் பேட்டி பதாவ் திட்டத்தில் சிறந்த செயல்திறனுக்கான மத்திய அரசின் விருதினையும் தமிழகம் பெற்றுள்ளது. கிருஷி கர்மான் விருதினை 5 முறை பெற்றுள்ளது. இவை அனைத்தும் சரியான கூற்று. தமிழக அரசால் நியமிக்கப்பட்ட பிற்படுத்தப்பட்டோர் ஆணையத்தின் தலைமை பொறுப்பை ஏற்றவர் சட்டநாதன்.
பொறுத்துக. பவானிசாகர் அணை திருப்பூர், அமராவதி அணை ஈரோடு, சாத்தனூர் அணை திருநெல்வேலி, மணிமுத்தாறு அணை திருவண்ணாமலை. 2, 1, 4, 3 விடை. புது வாழ்வு திட்டத்தை குறித்த பின்வரும் கூற்றுகளை ஆராய்க. இது நவம்பர் 2005இல் தொடங்கப்பட்டது. உலக வங்கியின் நிதியினால் செயல்படுத்தப்படுகிறது. இது ஒரு வறுமை ஒழிப்பு திட்டமாகும். இந்த திட்டம் தமிழ்நாட்டின் அனைத்து மாவட்டங்களிலும் செயல்படுத்தப்படுகிறது. 1, 2, 3 சரி. தமிழ்நாடு மகளிர் மேம்பாட்டு நிறுவனம் குறித்த பின்வரும் வாக்கியங்களுள் சரியானவற்றை தேர்ந்தெடுக்க. TNCDM ஆனது 1983ஆம் ஆண்டு சமூக நலத்துறையின் கீழ் நிறுவப்பட்டது. தற்போது TNCDM ஆனது ஊரக வளர்ச்சி மற்றும் ஊராட்சி துறையின் கீழ் உள்ளது. TNCDMஇன் நோக்கம் பெண்களுக்கு சமூக மற்றும் பொருளாதார அதிகாரம் வழங்குதல் ஆகும். அனைத்துமே சரி. போஷான் அபியான் திட்டம் எந்த அமைச்சகத்தால் செயல்படுத்தப்படுகிறது? மகளிர் மற்றும் குழந்தைகள் மேம்பாடு. தமிழ்நாடு திட்டக்குழு நிறுவப்பட்ட நாள் 25/5/1971. பாலின சமத்துவமின்மை குறியீடு காரணிகளை கண்டறிக. தாய் இறப்பு விகிதம், இளம் பருவ பிறப்பு விகிதம், பெண்களுக்காக அதிகாரமளித்தல், தொழிலாளர் பங்கேற்பு விகிதம். இவை அனைத்தும். எத்தனை இணைகள் சரியாக பொருந்தியுள்ளன? குடும்ப வன்முறையிலிருந்து பெண்களை பாதுகாக்கும் சட்டம் 2005, வரதட்சணை தடுப்பு சட்டம் 1961, குழந்தை திருமண தடை சட்டம் 2005, மகப்பேறு நல சட்டம் 1961. விடை 3 இணைகள். தமிழக முதல்வரின் பெண் குழந்தைகள் பாதுகாப்பு திட்டத்தின் கீழ் குடும்ப வருமானம் டேஸ் ரூபாய்க்கு மிகாமல் இருக்க வேண்டும். 72,000. சரியாக பொருந்தியுள்ள இணையை தேர்ந்து. பாரத மிகு மின் நிறுவனம் திருச்சிராப்பள்ளி, ஒருங்கிணைந்த ரயில் பெட்டி தொழிற்சாலை பெரம்பலூர், இந்திய எஃகு உருக்கு நிறுவனம் சேலம், கனரக வாகன தொழிற்சாலை செங்கல்பட்டு. 1, 3 மட்டும். பொறுத்துக. நீலகிரி மலை ஊட்டி, பழனி மலை கொடைக்கானல், ஆனைமலை வால்பாறை, பொதிகை அகத்தியர் மலை. 1, 2, 3, 4. எழுத்தறிவு விகிதத்தின்படி மாவட்டங்களை இறங்கு வரிசைப்படுத்துக. சென்னை, தருமபுரி, கன்னியாகுமரி, நீலகிரி, காஞ்சிபுரம். 3, 1, 4, 5, 2. பின்வருவனவற்றுள் எவை தவறானது? திருநங்கைகள் நல வாரியம் 2008இல் உருவாக்கப்பட்டது. மூன்றாம் பாலினத்திற்கான மாநில அளவிலான விருது 2021ஆம் ஆண்டு முதல் தொடங்கப்பட்டுள்ளது. ஒவ்வொரு ஆண்டும் ஏப்ரல் 15ஆம் தேதி வரும் திருநங்கைகள் தினத்தில் இந்த விருது வழங்கப்படும். மூன்றாம் பால் என்ற மொபைல் செயலி உருவாக்கப்பட்டு 2021 முதல் செயல்பட தொடங்கியது.
விடை வந்து மூன்றாம் பாலினத்திற்கான மாநில அளவிலான விருது 2021ஆம் ஆண்டு முதல் தொடங்கப்பட்டுள்ளது. இதுதான் தவறானது. பொறுத்துக. சித்திரை பட்டம் நெல் ஏப்ரல் முதல் செப்டம்பர் வரை. ஆடிப்பட்டம் பழம் நவம்பர் முதல் மார்ச் வரை. நவரை பருத்தி ஜூலை முதல் பிப்ரவரி வரை. 3 1 1 3 2 1. பின்வரும் அணைகளை தெற்கிலிருந்து வடக்காக அதன் இட அமைவின்படி வரிசைப்படுத்துக. பாபநாசம், முல்லை பெரியாறு, பவானிசாகர், கோதையாறு, அமராவதி. 4 1 2 5 3. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.